ஓகே.
அதனால தான் சினிமா vijay எல்லாம் முதலமைச்சர் நான் ஆயிடுவாங்கிறார். நீலாங்கிற ஒரு வீடு இருக்குல்ல, அந்த ஏரியாவில் tamizhaga vetri kazhagam councillor ஜெயிக்க சொல்லுமா.
ம்.
மாமன்ற உறுப்பினராக கூட ஜெயிக்க முடியாது vijay. vijay அடுத்த முதலமைச்சர், அடுத்த யோ கவுன்சிலர் ஆகியா முதல்ல. இப்போ savukku shankar வந்தார்னா, வெளியில் வந்தார்னா ஒரு லட்சம் கோடியை திருடி வச்சிருக்கார் உள்ளாட்சியில்.
ம். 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 ஓ!
ஆ
S three Studios நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, journalist pandian sir இணைஞ்சிருக்காரு. நம்ம கூட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பேச போறாரு. வாங்க என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்குமா?
எப்படி இருக்கீங்க சார்? ஓகே. அண்ட் ஃபர்ஸ்ட்டாக நான் என்- என்ன விஷயத்தோட போகணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ சவுக்கு சாருக்கு வந்து பெயில் கிடைக்கிற மாதிரியும் சுப்ரீம் கோர்ட்டே இதை வந்து கன்ஃபார்ம் பண்ண மாதிரியான விஷயங்கள் வெளியே வந்திருக்கு சார். அதை பத்தின டீடைல்ஸ் ஏதாவது எங்களுக்கு தர முடியுமா?
அதாவது ப பதினாறு வழக்கு, பதினாறு வழக்குகளுமே இடைக்கால தடை.
ம். ஓகே.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நீதியரசர் சந்திரசூட்டு இந்த அத்தனை வழக்குகளும் தடை கொடுத்துருக்கார்.
ம். ஓகே.
அப்போது தடை கொடுத்தா இனிமேல் அதை விசாரிக்கக்கூடாது, இதுக்கு மேலே அதை புதுசாக வழக்கு போடவும் கூடாது.
ஓ! ஓகே.
இதை ஸ்டேட்டஸ்கோ என்னென்னா, அந்த வழக்கு என்ன நிலையில் இருக்கோ அப்படியே இருக்கணும்.
ஓகே.
அந்த அந்த வழக்கு ஆமாம், இப்போ ஒரு குண்டாஸ் இருக்குது, அது குண்டாஸ் போட்டாச்சு, அது அப்படியே இருக்கணும்.
அப்படியே தான் இருக்கும். ஆ. ம், ம், ம்.
இதுதான். அப்போது இவருக்கு வேலுமணி தான் இவ்வளவு முயற்சி செய்கிறார்.
ம். ஓகே.
அதிமுகவில் வேலுமணி வேலுமணி ஒரு பக்கம் எடப்பாடியை மிரட்டி கொண்டிருக்கார்.
ம். ம், ம், ம்.
இந்த ஆறு அமைச்சர்கள் ஆறு அமைச்சர்களை ஒன்று திரட்டி தனக்கு கொங்கு மண்டலத்தில் தன்னுடைய அதிகாரத்தை குறைக்கக்கூடாது.
ம். ஓகே.
இப்போ எடப்பாடி என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஆறு அமைச்சர்கள் வேலுமணி தலைமையில் ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்த்தணும், சசிகலா உள்ளே சேர்த்தணும், அப்போ தான் கட்சி ஆட்சி பிடிக்க முடியும்னு ஒரு மறைமுக மிரட்டல் பிஜேபி பின்னணியில் இருந்து.
ம். ஓ! ஓகே. ம்ஹ்ம். ம். ஓகே.
இப்போ இந்த வேலுமணிக்கு savukku shankar தேவைப்படுகிறார்.
ஓகே.
ஏன்?
ம்.
திமுகவை எதிர்ப்பது தான் சவுக்கனுடைய பிரதான வேலை.
ஆமா.
இப்போ இவருக்கு பல கோடி செலவு பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர போகிறார். யார்?
வேலுமணி.
வேலுமணி. அப்படி வேலுமணி கட்டுப்பாட்டுக்கு வந்த savukku shankar தேவைன்னா எடப்பாடி அடிப்பார்.
ம். ஓ!
எடப்பாடி கொடநாடு வழக்கு என்னாச்சு?
கரெக்ட்.
ஆ கொடநா மல்லிகா நல்லுசாமி என்னாச்சு? சோனியா அருண்குமார் என்னாச்சு?
ம்.
கனகராஜ் எப்படி செத்தாரு?
ம், ம்.
இப்படி சவுக்கு அடித்தாருன்னா இது எடப்பாடி பதிலே சொல்ல முடியாது.
ம். கரெக்ட்.
திமுக எடப்பாடி கூட்டணியா?
ம்.
சவுக்கு கேட்பார், ஏன் கொடநாடு வழக்கு இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கல?
ம். ஆமா.
குற்றவாளி ஏன் அந்த முரளி ரம்பா எஸ்பி ஏன் விசாரிக்கல?
ம், ம்.
இப்படியெல்லாம் கேட்டாருன்னா திமுகவுக்கு நெருக்கடி,
ம்.
யாருக்கு நெருக்கடி?
எடப்பாடி.
எடப்பாடிக்கு நெருக்கடி.
ம்.
அப்போது இதை யார் செய்வா? வேலுமணி செய்வார்.
கரெக்ட்.
வேலுமணி இதுக்காகத்தான் இத்தனை கோடி செலவு பண்ணி சவுக்கை வெளியே எடுக்கிறார்.
ஓகே.
வெளியே நீங்கள் தேனியில் முதல் அந்த கஞ்சா வழக்கு க கைது செய்யப்பட்ட உடனே கோயம்புத்தூர் கோர்ட்டில் ஐம்பது வழ வழக்கறிஞர்கள் வந்துட்டாங்க.
எடுக்கிறாரு. ம், ம்.
யாருடைய ஆட்கள்? வேலுமணி ஆட்கள்.
வேலுமணி ஆட்கள். ஆ.
இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வேலுமணி தான் செலவு பண்ணுறார்.
ஓகே.
என்ன காரணம்? நமக்கு ஒரு வலுவா, அதாவது திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் நானூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஸ்ட்ராட்டஜி உருவாக்குனாரா?
அவர் வெளிய எடுக்கணும். ம்ஹ்ம். ஆமா.
அதே போல் எடப்பாடிக்கு நிர்மல் குமார்னு ஒருத்தர் இருக்கார்.
ஓகே.
வேலுமணிக்கு savukku shankar.
ம், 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 ம்.
இப்போ savukku shankar வந்தார்னா, வெளியில் வந்தார்னா
ம்.
முழுக்க முழுக்க வேலுமணிக்கு பின்னணியில் இருப்பார். இது ஒரு நமக்கு ஒரு பவர் பாலிடிக்ஸ்க்கான டைம்.
ஓகே.
எடப்பாடிக்கு நமக்குமான கோல்டு வார் நடக்குது.
ஓகே.
என்ன, ஆறு அமைச்சர்களை யார் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காரு? வேலுமணி கட்டுப்பாட்டில் வச்சுருக்காரு.
வேலுமணி வச்சிருக்காரு. ஆ.
அப்போது இப்போ மறுபடியும் என்ன சொல்கிறாரு? கொங்கு பெல்ட் இருக்கிற பதினஞ்சு எம்எல்ஏ என் கட்டுப்பாட்டில் தான். ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு பதினாலு மாவட்ட செயலாளர் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான்.
ஓ! ம்ஹ்ம். ம், ம்.
எனக்கு பின்னணியில் பிஜேபி இருக்குது, எனக்கு பின்னணியில் savukku shankar இருக்கார்.
ஓகே. ம்.
இப்படி ஒரு அரசியல் ந முன்னகர்வுக்காகத்தான் சவுக்கு சங்கரை இவ்வளவு போராட்டம் பண்ணி வெளியில் கொண்டு வர்றார் வேலுமணி.
அவர இப்ப வெளிய இந்த மாரி எடுக்குறாங்க. ஓகே.
வேலுமணிக்கு பின்னணியில் அண்ணாமலை இருக்கார், அண்ணாமலைக்கு பின்னாடி பிஜேபி இருக்குது.
ஓகே. ஆமா.
இதுதான் சவுக்கு சங்கருடைய கதை.
ஓகே.
திமுக இவர் எப்படியாவது தேர்தல் வரைக்கும் முடக்கி போட வைக்கணும். ஏன்னா கொள்ளை அடிக்குது, கொள்ளை நடக்குது.
ம்.
எங்கே திமுக ஆட்சியில் கொள்ளை கொள்ளை படுங்கொள்ளை.
ம், ம். ம்.
அமைச்சர் மூர்த்தி ஒரு சென்ட்டு கிரையம் பண்ணணும்னா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தோம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு.
ம். அய்யய்யோ!
ஆமாம், ஒரு நம்பரை கொடுத்துருக்காரு, அதில் கொடுத்தே ஆகணும்.
ஆ. ஓகே.
இதெல்லாம் சவுக்கு வந்து அடிப்பார், சவுக்கு வந்தால் பேசுவார்.
ம். கரெக்ட்.
இப்படி பல விஷயங்கள். ஹைவேஸில் ஏவா வேலு பல கோடிகளை கூச்சிட்ருக்கார்.
ம், ம், ம்.
ஏவா வேலுடைய ஆதரவாளர் தான் இப்போ டிஎன்பிசிக்கு தலைவராக இருக்கார் பிரபாகரன்.
ஓகே.
அவர் பிஜேபிக்கு நெருக்கமானவர். இப்படி நிறைய விஷயம் இருக்குது.
ம்ஹ்ம். ம், ம்.
இதெல்லாம் போட்டால் திமுக ம மத்தியில் ஒரு பெரிய பரபரப்பான அரசியலை மாறும்.
ஓகே.
இந்த அரசியல் பரபரப்புகள் சவுக்கு வெளியே வந்துடுவா, நம்முடைய வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடுமேனு தான் திமுக பயப்படுது.
ஓகே.
இதுதான் திமுக வந்து சவுக்கு மேலே குண்டாசு மேலே குண்டாசு, டபுள் குண்டாசு, பதினாறு வழக்கு, ட்ரிபிள் கஞ்சா, மூட்டை மூட்டையாக கஞ்சா விற்கிறாரு, கஞ்சா குடிக்கிறாரு, வெளிநாட்டு கஞ்சா விற்கிறாரு.
ம். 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 ம், ம், ம்.
இப்படி ஏன்னா சவுக்கை டேமேஜ் பண்ணுற அளவுக்கு திமுகவில் லாபியே இல்லை. அவன் அவன் கொள்ளையடிக்கிறதுல முழு கவனமாக இருக்கான்.
ஓகே. ஓகே.
நேருவாகட்டும், வேலுவாகட்டும், மூர்த்தி ஆகட்டும், இன்னும் ரெண்டு வருஷம் திமுக இருக்கும், இன்னும் ரெண்டு லட்சம் கோடி திருடிக்கலாம்.
ம்ஹ்ஹ்ம். ம், ம். ஆமா.
இதை நோக்கி தான் நகருதே தவிர பழைய விஜயநகர பேரரசு தான் இப்போ மறுபடியும் தமிழ்நாட்டில் வந்துருச்சு.
ஓகே. ஓகே.
ஏவா வேலு நேரு மூலம்.
ம்ஹ்ம். ம்.
அதனால் சவுக்கனுடைய எதிர்பார்ப்பு அதிமுக திமுகவில் பரபரப்பாக இருக்குது.
ஓகே.
திமுகவில் ஒருவேளை வந்து நம்மளை அடிக்க ஆரம்பிச்சிருவாரோ, திமுக ஃபைல்ஸ் ஒன் ஃபைல்ஸ் டூங்கிற மாதிரி இப்போ அண்ணாமலை பேக் ஆகிடுறாரு.
ஆமா.
பேக் பண்ணி அவர் பிஜேபி விட்டே வெளியே போகிறாரு.
ஆமா சார். அதுதான் இப்ப நான் அடுத்து கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆமாம், இப்போ அடுத்து யார் வர போகிறாங்க? அவர் அவர்களுக்கு சவுக்கை பயன்படுத்திக்குவாங்க. யார் பயன்படுத்துகிறாங்களோ ப பயன்படுத்துறியோ.
ம்.
ஐம்பத்தோரு வயசாச்சு வேலுமணிக்கு, ஐம்பது வயசாச்சு.
ம், ம், ம்.
ஒரு லட்சம் கோடியை திருடி வச்சுருக்கார் உள்ளாட்சியில்.
ஓ!
ஆ இப்போ அந்த ஒரு லட்சம் கோடியை வச்சு எப்படியாவது முதலமைச்சர் ஆயிடணும்.
ஓகே. ஓகே.
எடப்பாடியே முதலமைச்சர் ஆகும்போது நம்ம ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாது?
அந்த மாதிரி ஒரு தாட்.
இதுதான் வேலுமணி. இந்த வேலுமணிக்கு பின்னணியில் சவுக்கை போன்ற ஆட்கள்லாம் இருக்காங்க.
ஓகே. savukku shankar இருக்காரு. இப் ம்.
இந்த லாபி தான் அதிமுக திமுக பிஜேபிக்குள்ள ஒரு பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு.
ம்ஹ்ம். ஓகே. இப்போ savukku shankar அவர்கள் வந்து கன்ஃபர்மேஷன் ஒரு சுப்ரீம் கோர்ட்ல இருந்து இது வரைக்கும் வராம இப்பதான் வந்திருக்கு சார். இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நிறைய கேசஸ் போட்டு அதை வந்து தாமதப்படுத்திட்டே இருந்தது ஓகே. இப்ப வந்து கன்ஃபர்மேஷனே ஆயிடுச்சு, இப்போ அவர் வர போறாருன்ட்டு.
இடைக்கால தடை எல்லாம் அப்படியே ஸ்டேட்டஸ்கோ, எதையும் பய வேகமாக விசாரிக்கக்கூடாது, அப்படியே இருக்கணும்.
ஆ. இப்போ ஆ.
ஆ
இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் இருக்கும்போது திமுக சைடுல இருந்து என்ன மாதிரியான செயல்பாடுகள் இப்ப நடந்துகிட்டு இருக்கு? இதுக்கு எதிரா ஏதாவது நடக்குதா? இல்ல அதிர்ச்சியில உறைஞ்சுதான் நிக்கிறாங்க, எதுவும் பண்ணலையா?
திமுக இப்போ அதிர்ச்சியில் இருக்கு. ஆ சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ சவுக்குக்கு இவ்வளோ பெரிய லாபி வேலுமணி பண்ணிட்டாரு.
ஆ, ஆ.
இப்போ கோபம் போல வேலுமணி மேலே திரும்பணும், திமுகவுக்கு வேலுமணி மேலே திரும்பணும்.
ஓகே. ஆமா. ம். ஆமா.
வேலுமணியை நேரு காப்பாற்றுவார், நேரு அவர் பார்ட்னர்.
ஓகே.
மக்களை எப்படி முட்டாளாக்குறாங்கன்னு பாருங்க.
ஓகே.
மக்கள் அடிமுட்டாள்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
கோயம்புத்தூரில் ரியல் எஸ்டேட்டில் வேலுமணி இல்லாமல் நேரு பண்ண முடியாது, நேரு இல்லாமல் வேலுமணி பண்ண முடியாது.
வேலுமணி சார் பண்ண முடியாது. ம், ம்.
செங்கோட்டையும் அதில் இருக்கார்.
ம், ம்.
இதெல்லாம் பழைய கதை.
ஓகே.
அதாவது True Value Builders, True Value Home பலாயிரம் கோடி இருக்குது கோயம்புத்தூரில் இருக்குது.
Okay.
சசிகலாட்டையும் பார்ட்னரு இந்த True value builder.
ம்ஹ்ஹ்ம். Builders.
அதனால் இப்போ வேலுமணி, நேரு, அண்ணாமலை எல்லாமே கட்சி தான் வேறு வேறு, காந்தி ஒன்று தான்.
ம். ம். ஓகே. அந்த மாதிரி. ஓகே.
நோட்டு எல்லாம் காந்தி இருக்கார்ல, அது எல்லாம் ஒன்று தான்.
ஆமா. ஓகே. அண்ட் அண்ணாமலை இப்போ நீங்க சொன்னீங்க அதுல இருந்து வெளியேறதா போறாருன்னு சொல்லிட்டு. பட் அங்கிருந்து வெளி வந்து சீமான் சார் கூட இணையற மாதிரி சில தகவல்கள் எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அப்படி ஆனா என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இல்லை, இது வந்து வடிவேலு காமெடியை விட மோசமான காமெடி.
ஆ. ஓகே.
அதாவது அவர் அண்ணாமலை வெளியே வந்து வேல்முருகன் கூட சேர்ந்துக்குவார்.
ம்.
வேல்முருகனுக்கு ஒரு எம்எல்ஏக்கு மேலே சீட்டு கிடைக்கல, ஒரு எம்பி சீட்டே கிடைக்கல.
ஆமா. ம்.
அவர் எப்படி வந்து வேல்முருகன் கூடையும் சீமா கூடையும் சேர்ந்துக்குவார்?
ஓகே.
இது என்ன இதில் இது வடிவேலு காமெடி விட மோசமாக இருக்குது.
ஓகே.
ஆ
சோ அப்ப அது நடக்கவே வாய்ப்பே இல்ல.
அதமா காம் வடிவேல் காமெடி விட மோ மத்திய அமைச்சர் கேட்டுட்டு இருக்காருமா அவர்.
ஓ! ஓகே.
சென்ட்ரலில் நான் மாநில தலைவர் இல்லைன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் கேட்குறாரு.
மத்திய அமைச்சர். ம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அப்படி இருக்கும்போது எங்க இங்க வர போறாரு?
ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கல சீமாங்கிட்ட, ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, அவர்கிட்ட எப்படி போய் சேருவார்?
கரெக்ட். ம், ம்.
இது நீங்கள் ஜோக் அடிக்கிறீங்க போல் இருக்கு.
முடியாது. இல்ல சார், அந்த மாதிரி காமெடியான விஷயங்கள் தான் அவங்க பேசுறாங்க.
ஆ இல்லை, அதான் நிறைய காமெடி. இல்லை இல்லை நிறைய அரசியலே எவனுக்கும் தெரியாமல் காமெடி எது அரசியல் தெரியாமல் தான் தமிழ்நாடு நாசமாக போயிட்டுருக்கு.
ஆ. ஓகே.
அதனால தான் சினிமா vijay முதலமைச்சர் நான் ஆயிடுவேங்கிறாரு.
ஓகே. இப்போ அந்த பார்வை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
vijay அப்படி தான் அப்படி தான் ஓடிட்டு இருக்கு.
நிறைய பேர் வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து ஒரு ஸ்ட்ராங் காம்படிட்டரே வந்து விஜயா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியாயிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது?
நீலாங்கரை ஒரு வீடு இருக்குல்ல, அந்த வீட்டு ஏரியாவில் ஒரு கவுன்சிலர் ஜெயிக்க சொல்லுங்கள்.
ஆ. ஓகே.
அவர் குடியிருக்கார் நீலாங்கரை, பெரிய பண்ணை வீட்டில் இருக்கார்.
ஆமா. ம், ம், ம்.
அந்த ஏரியாவில் tamizhaga vetri kazhagam councillor ஜெயிக்க சொல்லுமா.
ஓகே.
முதலமைச்சர்லாம் அப்புறம் போகலாம், கொட்டிவாக்கம் டு கோட்டைக்கு அப்புறம் போகலாம்.
ஆமா. ஆமா.
நீலாங்கரையிலேருந்து கொட்டிவாக்கம் வந்து தான் போகணும்.
ம், ம்.
இதில் நீலாங்கரை அவர் வீடு இருக்கிற பகுதியில் மாமன்ற உறுப்பினராக கூட ஜெயிக்க முடியாது விஜயால்.
ம். ஓகே.
ஏன்னா அரசியல் வந்து அந்த பகுதியில் திமுக அதிமுக ரெண்டு பேரும் இருக்கான், வலுவாக இருக்கான்.
ஆ.
அந்த ஏரியாவில் ஒன்று அதிமுக கவுன்சிலராக இருப்பாங்க, இல்லைன்னா திமுக இருக்கும்.
ம். ஓகே. திமுக.
இதை உடச்சி தானே முதல்ல நீலாங்கரையிலே கவுன்சிலர் ஆகணும்.
ஆமா.
ஆக முடியுமா? முடியாது.
ஓகே.
அங்கே ஏன்னா அங்கே ஒரு ஐ ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க வச்சுக்கோங்க, ஆயிரம் வாக்காளர் இருக்காங்க, ஓட்டர்ஸ்.
ம், ம். ம்.
ஆயிரம் பேரில் நானூறு பேர் திமுகவாக இருப்பான், நானூறு பேர் அதிமுகவாக இருப்பான், இரநூறு பேர் தான் அனைத்து கட்சியாக இருப்பாங்க.
ம், ம். ஓகே.
இந்த vijay இந்த நானூறு பேர் திமுகவிலிருந்து ஆட்களை உருவாரா, அதிமுக இருக்கிற நானூறு பேர்லேருந்து உருவாரா, இல்லை இரநூறு பேர் அனைத்து கட்சி இருக்காங்கல்ல அதுலேருந்து உருவா?
ம். ஆமா.
இவர் நானூறு ஆகணும்ல, நானூறு ஐநூறு ஆனால் தான் ஜெயிக்க முடியும்.
ஆமா, ஆகணும். கண்டிப்பா.
மொத்தம் ஆயிரம் ஓட்டு இருக்குது அவர் குடியிருக்கிற அந்த நீலாங்கரை பகுதியில் ஆயிரம் ஓட்டு, இல்லை ஐயாயிரம் ஓட்டே போடுங்க, ஏன்னா பெரிய பகுதி அது, எல்லாம் பங்களாவாசிகள்.
கண்டிப்பா. ஆமா. நீலாங்கரை. அது மேபி ம், ம். ஆமா. ம்.
ஐயாயிரம் ஓட்டே இருக்குது. ஐயாயிரம் ஓட்டில் அந்த ஏரியா பேரூராட்சி கவுன்சிலராக இருப்பார் யாரோ ஒருத்தர், இல்லை பேரூராட்சி தலைவராக இருப்பார்.
ம், ம். ம்.
அந்த பேரூராட்சி தலைவருக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் திமுக ரெண்டாயிரம் அதிமுக ரெண்டாயிரம் இருக்கும். ரெட்டலையில் ரெண்டாயிரம் விழுகும். நீங்கள் இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரெட்டைலையில் ரெண்டாயிரம் விழுந்திருக்கும், சூரியனில் ரெண்டாயிரம் விழுந்திருக்கும், நாலாயிரம்.
ம். ம்.
இந்த நாலாயிரத்தில் விஜய்க்கு இதில் ரெண்டாயிரம் இதில் ரெண்டாயிரம், பொதுவாக ஒரு நாலாயிரம், இப்போ பத்தாயிரம் ஐயாயிரம் ஓட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூறு ஓட்டு வந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
ஆமா. ஆமா.
ரெண்டாயிரத்தி எட்நூறு ஓட்டை vijay இழுக்கிறதுக்கு எங்கே இழுப்பார்?
கரெக்ட்.
எங்கேயுமே இழுக்க முடியாது.
ஆமா.
நீங்கள் அம்மா கருணாநிதி முதலமைச்சர் ஆகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா நாற்பத்தி ஒம்போதில் கட்சி ஆரம்பித்தார் அண்ணா.
ம். ஆ.
அறுபத்தி ஏழில் முதலமைச்சர் ஆனார் அண்ணா, செத்து போயிட்டார். அடுத்து அறுபத்தி ஒம்போதில் தான் முதலமைச்சர் ஆனார். எப்போ நாற்பத்தி ஒம்பது ஐம்பது பத்தொம்போது இருபது வருஷம் ஆச்சு.
இருபது வருஷம் கிட்டத்தட்ட. ம், ம்.
இருபது வருஷம் முந்தி பின்னாடி போங்க, பெரியார் சிஷியனுக்கு இவங்கெல்லாம் யார்?
ம். ஆமா.
அண்ணா கா கருணாநிதியெல்லாம் பெரியார் சிஷியன்.
சிஷ்யன்ஸ்.
பெரியார் எப்போ கட்சி ஆரம்பித்தார்? திராவிட இயக்கம் முப்பத்தஞ்சில்.
ம்.
அது ஒரு பாஞ்சு வருஷம் ஆச்சு.
ம். ஆமா.
அப்போ இருபது பதினஞ்சு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு
இவங்களுக்கு வயசு அப்போ ஐம்பத்தஞ்சு ஆகி போச்சு.
கரெக்ட்.
அப்போ தான் முதலமைச்சர் ஆக முடிஞ்சுது.
ஆமா.
ஆ ஐம்பது வயசில் கட்சி ஆரம்பிச்சு ஐம்பத்தி ஒரு வயசுல முதலமைச்சர் ஆக முடியுமா?
ம், ம். இல்ல.
ஆ அப்போ முட்டா பையன் பேசிகிட்டு இருக்கேன் எல்லாரும், அடி முட்டாள்கள்.
கஷ்டம் தான்.
vijay அடுத்த முதலமைச்சர், அடுத்த யோ கவுன்சிலர் ஆகியா முதல்ல உன் ஏரியாவில்.
சீமா கூட்டணி பே பேசினார் vijay கூட. கூட்டணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முறிஞ்சு போச்சு. இவர் நான் தான் முதலமைச்சருங்கிறார். யார்?
vijay.
vijay. இன்னைக்கு எம்எல்ஏ எவனுமே ஃபார்ச்சூனர் கார் இல்லாமல் எவனும் வெளியே போகிறதில்ல. கோயில் நிலத்தை பூரா முஸ் ஒரு முஸ்லீம் பண்ணையாருக்கு கொடுத்தா ஒத்துக்குவீங்களா?